Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கபாப் தான் செய்ய போகிறோம். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள ஜூஸியாகவும் இருக்கக்கூடிய இந்த கபாப்பை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. ஒன்றரை கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் கபாப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அரை கிலோ முக்கால் கிலோ செய்கிறதா இருந்தால் நான் சேர்க்கிற மசாலாவை அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பு, பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறை புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பச்சை மிளகாய் சின்னதாக நறுக்கினது, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள். இது இல்லைன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சாதாரண மிளகாய் தூள் போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, இது காஞ்ச வெந்தயக்கீரை, ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வினிகர். வினிகர் இல்லைன்னா இன்னொரு பாதி எலுமிச்சம்பழ சாறையும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ். சிக்கனில் மசாலா நல்லா பிடிக்கணுங்கிறதுக்காக பிசைஞ்ச மாதிரி கலந்து வச்சுருக்கேன். இது ஒரு மூணு அல்லது நாலு மணி நேரம் மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். அதிக நேரம் மேரினேட் ஆக விடுறதால சிக்கன் மிருதுவாக இருக்கும். நான் நாலு மணி நேரம் மேரினேட் ஆக விட்டுருந்தேன். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு சோள மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு சேர்க்கிறதால கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம். அளவான தீயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். அளவான தீயில் தான் இதை பொரிச்சு எடுக்கணும். அதிகப்படியான தீயில் பொரிச்சு எடுத்தால் மேலே கருகீறு, உள்ளே வேகாது. சிக்கன் பெரிய பீஸாக இருக்கிறதால இது வேகிறதுக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் பிடிக்கும். எண்ணெயோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்ட பிறகு ஒரு நிமிஷம் அது வேகட்டும். அதுக்கு பிறகு ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தால் பிரித்து விடணும். முட்டை சேர்த்துருக்கிறதால இது ஒட்டாது. இருந்தாலும் எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டி விடணும்.
ஒரு மூணு நாலு தரம் பெரட்டி விடணும். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும், அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். எண்ணெயில் நுரைய அடங்கி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். கிறிஸ்பியான நம்மளோட சிக்கன் கபாப் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கல்யாண வீடு, கெடா வெட்டு இந்த மாதிரி விசேஷங்களில் பிரியாணிக்கு சைடிஷாக கொடுக்கக்கூடிய இந்த கிறிஸ்பியான சிக்கன் கபாப்பை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.